Hello friends, welcome to Campbell Lane. சிங்கப்பூரில் வந்து இது பழமையான ஏரியா. இங்கே வந்து நாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்னா, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கலான்னு ட்ரெடிஷ்னலாக நாங்கள் வந்து கிஃப்ட் செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா கேம்பல்ஸ் வந்து இங்க வந்து ஜோதி ஸ்டோருக்கு போக போறோம். அங்க போய் என்ன வாங்கலாம்?
வாங்க போகலாம். நம்ம என்ன கிஃப்ட் வாங்குகிறோம், எந்த ரேஞ்சில் வாங்குகிறோம்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். நாங்கள் வாங்கினது வந்து ட்ரெடிஷ்னலாக தான் வாங்கினோம். அதனால தான் இந்த கடையை சூஸ் பண்ணேன். இந்த கடையில் வந்து எல்லா பொருட்களும் இருக்கும். சாமி படம் வாங்கினாலும் சரி, வீட்டுக்கு நமக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸ் வாங்கினாலும் சரி, பூவிலேருந்து எல்லாமே ஒரே கடையிலே வாங்கிட்டு போயிடலாம். அப்புறம் வந்து மேக்கப் ஐட்டம்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் அது இதுன்னு எல்லாமே இங்கே இருக்கும். சாமிக்கு தேவையான அந்த சாரீ, அந்த ட்ரெடிஷ்னலாக என்னென்ன யூஸ் பண்ணுவாங்களோ அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அந்த குக்கர், பாத்திரம், அந்த மஞ்சாடி எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க.
வாய்ஸ் அங்க
நம்ம வந்து எது எது தேவையோ அதை வாங்கிட்டு போயிடலாம். பூஜை டைமில், இப்போ வந்து ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து இங்கே வந்து செம்ம கூட்டமாக இருக்கும்.
அழுகக்கூடாது பாப்பா.
நிறைய வந்து வாங்குறது கஷ்டம். ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் வந்து எல்லாமே சேல் ஆயிரும்.
உன்கிட்ட பேசிட்டு பொம்மை வேணுமா வேணாம்?
நல்லாவும் பார்த்து பார்த்து வாங்கலாம். இப்போ கூட்டம் இல்லாத டைமில் வந்தால் தான் நம்ம வந்து பொறுமையாக வாங்க முடியும்.
ஆஃப் பண்ணு. வாங்கணும்னா அம்மாட்ட தான்
இப்போ நாங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோர் போகிறோம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க.
வேணாம் வேணாம்.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஒரு வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க ஒரு ஃப்ளோரில். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃப்ளோர் இருக்குது.
காசு இருக்கிட்டே
மூணாவது மாடி இங்கதான் வந்து நமக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்.
நாங்கள் தேர்ட் ஃப்ளோர் போகிறோம், வாங்க போகலாம்.
வாங்க பார்க்கலாம்.
தேர்ட் ஃப்ளோருக்கு இப்போ வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் என்ன வாங்குறோன்னு, இப்போ இங்கே வந்து நிறையா வந்து ஃபோட்டோஸ், சாமி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
வாய்ஸ் ஓவர் பண்ணு.
நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து நிறைய சர்ச் பண்ணோம், என்ன வாங்குறதுனே தெரியல, எந்த ரேஞ்சில் வாங்குறதுன்னு தெரியல.
வாய்ஸ் ஓவர்
ஏன்னா நல்லா வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும்.
நடமா
அந்த ஹவுஸ் வார்மிங்
எதையும் தொடாத பாப்பா.
போங்கம்மா,
பண்ணுறவங்க வந்து சந்தோஷமாக அந்த கிஃப்டை வாங்கிக்கிறணும்.
இங்க வாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணோம். நாங்களும் வந்து ரொம்ப நேரமாக பார்த்து கடைசியில் வந்து ஒரு வழியாக ஒரு கிஃப்டை வந்து சூஸ் பண்ணியாச்சு.
பார்த்து எதையும் இடிச்சிடாதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க.
அது என்னன்னு நீங்களே பாருங்கள். அழகாக இருந்தது அந்த கிஃப்ட்டு.
தான் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்.
நான் தான் சூஸ் பண்ணேன்.
நமக்குரிய கிஃப்ட் சூஸ் பண்ணியாச்சு.
விநாயகர் சிலை. இந்த சிலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க பேக்கிங்க்கு போகலாம்.